பாஸ்மகே நேரல் அனைவருக்கும் அஸ்ட்ரோகேசாரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் குரோதி வருஷம் தை மாசத்தினுடைய பலன்களை பார்க்கலாம் முதல்ல இந்த குரோதி வருஷம் தை மாசம் அப்படின்றது வந்து பதினாலு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருடம் உண்டான காலகட்டத்தை குரோதி வருஷம் தை மாதம்னு சொல்கிறோம் இந்த மாத பலனில் பொதுவாகவே நம்ம வந்து சௌரமானம்னு சொல்லக்கூடிய சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு மாறுறதை வச்சு தான் மாதத்தை வச்சு குறிக்கிறோம் நம்ம இந்த மாத பலன் முதல்ல வந்து இந்த மாதத்தினுடைய கோள் சாரம் என்ன அதற்கு பிறகு இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் அதாவது வேக வேகமாக செல்லக்கூடிய மாத கிரகங்களுடைய மாற்றங்கள் அது தவிர இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்றத பார்க்கலாம் இந்த மாதத்தினுடைய மாசத்தினுடைய சாரம் அப்படின்னு பார்த்தாலே இல்லையானால் ரிஷபத்துல குரு வக்கரத்திலையும் கடகத்தில் செவ்வாய் வக்கரத்திலையும் கன்னியில் கேது தனுசுவில் புதன் மகரத்தில் சூரியன் கும்பத்தில் சனி சுக்ரன் மீனத்தில் ராகு இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் வரக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பதினெட்டாம் தேதி பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு செவ்வாய் வக்கரகதியில் மிதுனத்துக்கு போகிறார் அதாவது புனர் பூசம் ஒன்றாம் பாதத்துக்கு போகிறார் அதற்கு பிறகு பார்த்த இல்லையானால் பத்தொம்போதாம் தேதி அன்னைக்கு மகரத்தில் புதன் அதாவது பத்தொன்பதாம் தேதி மாதம் பிறந்து ஒரு நாலு அஞ்சு நாள்லேயே வந்து புதனும் வந்து சூரியனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் அதற்கு பிறகு இந்த மாதத்தில் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சுக்குரன் கும்பத்திலிருந்து மீனத்தில் போய் உச்ச ராகுவோட சேர்க்கை அதற்கு பிறகு இந்த மாதத்தில் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் கும்பத்திற்கு சனியோடு சேரப்போகிறார் இது வந்து இந்த மாதத்தினுடைய கோள்சார மாற்றங்கள் இந்த மாதத்தினுடைய மாத கிரகங்களினுடைய மாற்றங்கள் இந்த மாதம் பிறக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா மகர மாதம் அதாவது பதினாலாம் தேதி மதியம் ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு தான் வந்து மாதம் பிறக்கிறது அதனால் உத்தராயணம் புண்ணிய காலம் அப்படின்னு ஆரம்பிக்கிறதே உத்தராயணத்துக்கு மகர மாசத்துக்கு சூரியன் போறதே மத்தியானம் ரெண்டரை மணி ரெண்டே முக்கால் மணிக்கு மேலே தான் அதனால தை பொங்கல் வைக்கக்கூடிய நேரமும் வந்து நான் உங்களுக்கு பார்த்து இன்டிமேட் பண்றேன் சரி இந்த மாசத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னா இந்த மாதம் பிறந்த உடனே பதினாலாம் தேதியே வந்து தைப்பொங்கல் மிகவும் விசேஷம் உழவர்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது உத்தராயண புண்ணியகாலம்னு சொல்கிறோம் அதுக்கப்புறம் தேதி வந்து மாட்டுப்பொங்கல் காணும் பொங்கல்னு சொல்லுவாங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு அதாவது ரிலேட்டிவ்ஸ்னால் அக்கா தங்கைகள் எல்லாருமே வந்து அந்த காலகட்டத்தில் பிடி சுற்றி பிடி வச்சு அதன் மூலியமாக ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஒற்றுமையை அதை தவிர ஒரு எல்லாருமே ஒன்றா இருக்கக்கூடிய காலகட்டம் காலகட்டமாக அமையிறது இந்த மாதத்தில் பார்த்தோம்னா உத்தராயணம் அப்படின்றதுனால தேவர்களுக்கு பகல் பொழுதாக சொல்லக்கூடியது அதனால் ஒரு பெரிய ஏற்றமான விஷயம் எல்லா விஷயங்களும் இந்த மாதம் மொத்தமே பார்த்தோம்னா நிறைய முகூர்த்தங்கள் நல்லபடியாகவே இருக்கும் அதாவது மொது பொதுவாகவே தை மாதம் தை மாதம்னு சொன்னோம்னா முகூர்த்தங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த வருஷம் சற்று கம்மியாக இருக்கும் ஏன்னா குருவும் வக்கரகதியில் செவ்வாயும் வக்கரகதியில் இருக்கிறதுனால இந்த முகூர்த்தங்கள் பார்த்து வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது கொஞ்சம் பார்த்து இது பண்ணுறது நல்லது ஏன்னா ரெண்டு கிரகங்களும் வந்து ரொம்பவும் முக்கியமான கிரகங்கள் திருமணத்தை பொறுத்தவரைக்கும் அந்த ரெண்டு கிரகங்களும் பக்கரத்தில் இருக்கிறதுனால சற்று இந்த முகூர்த்த தினங்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கிறதா பார்க்குறேன் அடுத்தது பார்த்த இல்லையானால் இந்த மாதத்தில் வந்து தியாகராஜ ஆராதனை அதாவது சத்குரு தியாகராஜர் அப்படின்னு திருவையாரில் அவருடைய ஆராதனை விழா நடக்கும் அதாவது பஞ்சரத்ர கீர்த்தனை இதெல்லாம் வந்து ரொம்ப அபூர்வமாக அதிசயமாகவும் நடக்கக்கூடிய

இந்த வருஷம் பார்த்தோம்னா அது தியாகராஜ ஆராதனை பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு இது வருது அதற்கு பிறகு பார்த்தோன்னா இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு அஷ்டகான்னு போட்டிருக்கும் அதாவது அஷ்டகா அன்வஷ்டகா அப்படின்றது வந்து சப்தமி அஷ்டமி நவமி இந்த மூன்று தினங்கள் மார்கழி தை மாசி பங்குனி இந்த நான்கு மாதங்களும் வந்து தர்ப்பணம் பண்ணுறது இந்த வருடத்திற்கு தொண்ணூற்றி ஆறு தர்ப்பணம்னு சொல்லக்கூடியதில் இந்த பன்னெண்டும் அடங்கும் அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் இதை பார்த்த இல்லையானால் இந்த மாதம் வந்து இந்த தை மாசத்துல வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம் வேற வருது மிகவும் விசேஷமான காலகட்டம் வாஸ்து கண் விழிக்கும் நேரம் சொல்லக்கூடியது ஒன்பது ஐம்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று இருபத்தி ரெண்டு வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இது வந்து சுமார் தொண்ணூறு நிமிஷங்கள் அதாவது ஒரு மணி நேரம் முப்பது நிமிஷங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்த அதாவது வாஸ்து புருஷன் கண் விழிக்கிறார் கண் விழிச்சு அவர் வந்து காலை கடன்களை முடிக்கிறார் அதற்கு பிறகு குளிக்கிறார் அதற்கு பிறகு வந்து சாமிக்கு உண்டான பூஜை புனஸ்காரம் செய்கிறார் அதற்கு பிறகு அவர் வந்து சாப்பாடு அதாவது உண்ணும் கார அதாவது உணவு அருந்துதல் அதற்கு பிறகு தாம்பூலம் போடுதல் இந்த மாதிரி அஞ்சா பிரிச்சிருக்கா இந்த அஞ்சு விஷயத்தையும் பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக வந்து இந்த தொண்ணூறு நிமிஷம் பிரிக்கப்பட்டிருக்கு இந்த கடைசி ரெண்டு பதினெட்டு நிமிஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மிகவும் ஏற்றமான காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது ரொம்பவுமே விசேஷமான காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏன் அப்படின்னா இந்த கடைசி பதினெட்டு பதினெட்டு நிமிஷம் அதாவது முப்பத்தி ஆறு நிமிஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது நிச்சயமான வெற்றியை உங்களுக்கு தேடித்தரும் இது எதனுடைய வெற்றியை தேடித்தரும் அப்படின்னா வாஸ்து புருஷன் கண்வழிக்கும் நாளில் இந்த மனைக்கால் ஊன்றுறது அதை தவிர வந்து புதுசாக வந்து ஒரு வீடு கட்டுறது வீட்டுக்கு உண்டான இது பத்திரங்கள் பதிவு பண்ணுறது அதே சமயத்தில் வீட்டுக்கு உண்டான பேச்சுக்களில் வந்து அட்வான்ஸ் கொடுக்கறது இந்த மாதிரி விஷயங்களும் புதுசாக வீடு கட்டணும்னு லேண்டு பார்த்து வச்சுருக்கீங்கன்னா லேண்டுக்கு வந்து பூஜை போடுறது மனை பூஜை போடுறது புதுசாக ப்ராஜெக்ட் எதாக இருந்தாலும் ஆரம்பிக்கிறது இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும் அந்த எந்த ஒரு பிரச்சனையும் வராத அளவுக்கு நல்லபடியாக நடக்கக்கூடிய காலகட்டமாகவே நிச்சயமாக அமையும் அதற்கு பிறகு இந்த மிகவும் முக்கியமான நாள் அதாவது தை அமாவாசை உத்தராயண புண்ணிய காலத்தின் முதல் அமாவாசை அதாவது தேவர்கள் பொழுதில் நடக்கக்கூடிய முதல் அமாவாசை எப்பொழுதுமே தை மாசம் ஆடி மாசம் புரட்டாசி மாசம் இந்த அமாவை எல்லாம் ரொம்ப விசேஷம் இந்த அமாவாசைகள்லாம் பித்ருக்கள் நம்மளுடைய லோக லோகத்துக்கு வந்து நம்மளோட சேர்ந்து இருக்கிறதா வந்து ஐதீகம் அதனால் வந்து இந்த அமாவாசைக்கு தாய் தந்தையர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக அமா பித்ருக்களுக்கு கொடுக்க வேண்டிய அவர்கள் தர்ப்பணங்கள் அதை தவிர பித்ருக்களுக்கு சேர வேண்டிய விஷயங்களை வந்து பண்ணுறதும் அதை தவிர அருகில் இருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றதும் அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய தோஷங்கள் பித்திருக்களுக்கு பண்ணாதது தோஷம் வரும் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் வரக்கூடிய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அடுத்த ஜென்ரேஷனும் நல்லபடியாக இருக்கும் அது தவிர இந்த வருஷம் ரத சப்தமி அது வந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த அன்றைக்கு வருது அதாவது சூரியன் தேர்கால் திரும்புறதுன்னு சொல்லுவாள் அந்த ரதசப்திமம் வந்துருத்தோம்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வெயில் அதிகமாகிட்டே போக ஆரம்பிச்சிடும் இனிமேல் வரக்கூடிய காலங்கள் எல்லாமே வெளிச்சம் ரொம்ப அதிகமாக இருக்கும் லாங் டேஸ் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் அதாவது டே டைம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் இந்த வருஷம் இந்த மாதத்தில் மிக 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 முக்கியமான நாள் ஒரு பெரிய விசேஷமான நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தாலே இல்லையானால் தைப்பூசம் தைப்பூசம் அப்படின்னு சொல்கிறது பதினொன்னாந்தேதி வருது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி வருது அதாவது இருபத்தி ஒம்போது தை மாதத்தில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன் கடைசி நாளுக்கு வருது தைப்பூசம் அப்படின்றது வந்து முருகனுக்கு அழகு குத்துறது வேல் சுமக்கிறது அதுவரை காவடி சுமக்கிறது பால் குடம்பு எடுக்கிறது இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நடக்கும் ஆனால் தைப்பூசம்னு ஞாபகம் வரும்போது வந்ததுனாலே அதுக்கு முதல்ல ஞாபகம் வர்றது வள்ளலார்னுடைய ஒரு பெரிய விசேஷம் தனிப்பெரும் ஜோதி அதாவது அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணைன்னு சொல்லக்கூடியது அதாவது அணையாத விளக்கு எப்பொழுதுமே வந்து இன்று வரலும் சாப்பாடு தானமாக கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய இடம் இந்த வடலூரில் இருக்குது ரொம்ப பெரிய விசேஷம் இன்னி வரலும் அவர் ஏற்றிய விளக்கு இன்னி வரலும் வந்து சாப்பாடு வந்து கொடுத்துட்ருக்காங்க மிகப்பெரிய அதாவது தர்மம் செய்யக்கூடிய விஷயமாக அது சொல்லப்படுறது ஏன்னா சாப்பாடு கொடுக்குறதுன்றது அன்னதானம் இருக்கிறதுலேயே ரொம்பவும் விசேஷம் அதுவும் வந்து இத்தனை வருடங்களாக கண்டினியூஸாக டெய்லி கொடுத்துட்ருக்காங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம் அது வந்து க ஃபாலோ பண்ணுறதும் ரொம்ப கஷ்டம் அதை செய்கிறதும் ரொம்ப கஷ்டம் அதை பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னும்போது மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம் அண்ட் கண்டினியூஸாக பண்ணுறதுல ரொம்பவும் சந்தோஷம் அவங்களுக்கு பெரிய அதாவது கோலாள கோடி நமஸ்காரங்களை அவங்களுக்கு நிச்சயமாக தெரிவிக்கணும் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த தை மாதத்தின் பலன்களை பார்ப்போம் அதற்கு முன்னாடி உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள் அதை இந்த உத்ராயண புண்ணியகாலம் நல்லபடியாகவே நல்ல மாற்றங்களோடும் ஏற்றங்களோடும் உங்களுக்கு பறக்கணும்னு நானும் ஆண்டவனும் வேண்டிக்கிறேன் உங்கள் எல்லாருக்கும் ஆசீர்வாதங்கள் இந்த மாசத்துல பார்த்த இல்லையானால் நிறைய முகூர்த்தங்கள் வரணும் அதனால் இந்த சற்று முகூர்த்தங்கள் கம்மியாயிருக்கு இளைஞர் இளைஞர்கள் கல்யாணத்துக்கு பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நல்லபடியாக கல்யாணம் வரணும் அப்படின்றத வேண்டிக்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்கிராலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு ஒருவேளை ஏதாவது அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமையாயின் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய அதாவது பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் வரலாம் எனக்கு அனுப்புங்க உங்கள் என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை அனுப்புங்க அதற்கப்புறம் வந்து நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதில் சந்தி இருக்கான்றதை பார்த்துட்டு பொதுவாகவே நான் பார்க்கும்பொழுது அந்த சந்தியிலேயே வந்து நிறைய பேர் வந்து சந்தியிலேயே வந்து ராசி தெரியாமையோ நட்சத்திரம் தெரியாமையோ இருக்கா ஏன்னா மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷபத்திலையும் வரும் மிதுனத்திலையும் வரும் விசாக நட்சத்திரம் துலாத்திலையும் வரும் ரிச்சிகத்திலையும் வரும் அந்த மாதிரி உடைந்த நட்சத்திரங்கள் ரெண்டு ராசிலையும் வரும் அதனால எந்த ராசின்னே தெரியாம இவ வாட்டுக்கு நாற்பது ஐம்பது வயசு வரலும் வந்து ராசிக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பான் ஆனா ராசியில் இருப்பான் அதாவது மிதுன ராசிக்கு அர்ச்சனை பண்ணிட்டு ரிஷப ராசியில் இருப்பான் அந்த மாதிரியான நிறைய மாற்றங்கள் இருக்கு அதனால இதை தெரிஞ்சுக்கோங்க முதல்ல அதுக்கப்புறம் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூட்சம் ஏன்னா எந்த ராசி ராசியோ அதே மாதிரி லக்ன சந்தியோ இருந்துருத்தோனா அந்த லக்னம் சந்தியாக போச்சு ஆனால் அது நிச்சயமாக அந்த லக்னத்தின் சுபர் வேறையாக மாறிடுவார் அதனால உங்களுக்கு நல்ல காலம் நந்தான் நடந்துட்டு இருக்கு தசை நந்தா நடந்துருக்கு நீங்க நினைச்சு இருப்பீங்க அந்த தசை நல்லபடியாகவே இருக்காது அதனால இன்றைய காலகட்டம் எப்படி இருக்கு அதை தவிர இன்றைய கோள்சார பிரகாரமும் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூஷ்வம் பிரகாரமும் என்ன ஒரு பலன் இருக்கு அப்படின்றத பார்த்து உங்களுக்கு சொல்றேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம் கடகம் புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த மாதம் பார்த்த அதாவது மகர மாதம் தை மாதம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றத்தை வச்சு பேசுவோம் இந்த மாதத்தில் பார்த்த இடையானால் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்திலேயே வந்து சூரியன் இருக்கிறது ஒரு சின்ன பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டம் கடகராசிக்காரர்களுக்கு எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதை தவிர பார்த்த இடையானால் உங்களுடைய எதிர்பாலினத்தவர் வந்து ரொம்பவும் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய மிகவும் வலிமையாக இருக்கக்கூடிய காலகட்டம் பார்ட்னர்ஷிப்பில் வந்து ஒரு நல்ல அதாவது பார்ட்னர் வந்து பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம் பாட்னர் வந்து உங்களை விட மிகுந்த வலிமை பொருந்தியவராக இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் வக்கரகதியில் இந்த மாதத்தில் ஆரம்பிக்கிறார் இந்த மாதத்தில் வக்கரகதியில் ஆரம்பிக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய அதி யோகர்னு சொல்லக்கூடியவர் அவர் வந்து பதினெட்டாம் தேதி பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கே வந்து பன்னெண்டாம் இடத்துல போயிடுறார் விரயஸ்தானத்தில் போயிடுறார் ஆனால் வக்கரகதியில் இருக்கிறதால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அஞ்சு ஒம்பது நதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அஞ்சு பத்து நதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் அவர் வந்து பன்னெண்டாம் இடத்துல வக்கரம் பெற்று இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக வெளிநாட்டு தொடர்புகள் வரும் திடீர் வேலை மாற்றங்கள் கிடைக்கக்கூடும் வேலையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் திடீர் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போறது இந்த மாசத்துல பார்த்த இல்லையானா உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகான் மூலியமாக புதிய முயற்சிகளில் சிறு சிறு பின்னடைவு இருக்கும் சிறு சிறு பின்னடைவு இருந்தாலும் உங்களுக்கு பெரிய ஏற்றம் காலகட்டமாக இருக்கும் பின்னடைவு இருந்தாலும் அதன் மூலியமாக அதற்கு பிறகு வெற்றியை காணக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் ஆறாம் இடத்துல போதோவான் இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது இருக்க பன்னெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்க மூலியமாக வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியமும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் பார்த்தாலே இல்லையானால் பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கே அதாவது பதி நாலாம் தேதி இந்த மாதம் தை மாதம் பிறகு பத்தொம்போதாம் தேதி அன்னிக்க பார்த்தாடனா புதன் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் வந்துடுறார் பன்னெண்டு மூணின் அதிபதி ஏழாம் இடத்துல வர்றார் அதனால் போட்டி அதாவது பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் சொல்லக்கூடிய கூட்டு தொழிலில் வந்து நல்ல ஒரு ஏற்றமும் வெற்றியும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களோட ராசியில் பார்த்த அதாவது எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் நிச்சயமாக பிரச்சனைகளை கொடுப்பாரனால் இந்த மாதம் வந்து பிரச்சனைகள் இல்லாத காலகட்டமாக இருக்கும் ஏன்னா சுக்கரன் வந்து அங்கே போயிருக்கிறதுனால சனி பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தோடு நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் வண்டி வாகனங்களில் போகும்போது ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அதை தவிர பார்த்த இல்லையானால் சுகங்கள் சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு சுக்கர பகவான் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு போகிறார் இதன் மூலியமாக சுக்கரனும் ராகுவும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் தந்தையின் உடல்நிலையில் சற்று முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு குடும்பத்தை விட்டு சற்று பிரிந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா அஷ்டமத்து சனி வேறு போயின்னு அதனால கண்டிப்பாக குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர வந்து உடல்நிலையில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கரகிரியில் இருக்கிறதுனால மூத்த சவ மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதம் இருபத்தி எட்டு ஒன்று இருபத்தஞ்சுக்கு அப்புறம் வந்து மீனத்துக்கு போகிறார் அதாவது உங்களுடைய ராசிக்கு இடத்துக்கு போகிறார் பதினொன்று பரிவர்த்தனை வருது அது ஒரு பெரிய ஏற்றம் ஒம்பது பதினொன்று பரிவர்த்தனை வரும்பொழுது பதினொன்றாம் அதிபதி பதினொன்னாம் இடத்தில் ஆட்சியும் ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் ஆட்சியும் இருப்பதற்கு சமம் இதன் மூலியமாக பார்த்த உங்களுக்கு நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நடைபெறும் அதாவது என்ன சொல்றது அதாவது இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பும் முதல் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்துல குரு வக்கரகதியில் இருக்கிறதுனால கண்டிப்பாக தந்தையின் அதாவது ஒன்பதாம் இடத்தின் பரிவர்த்தனையின் மூலியமாக குரு வக்கரகதியில் இருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் வரும் படிக்கக்கூடிய மாணவ மாணவர்களுக்கு நல்ல ஏற்றமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நல்லபடியாக வெற்றிகரமாக இருக்கும் சில நாட்கள் முயற்சிகளை தள்ளி வைக்கிறது நல்லது அந்த சில நாட்கள் அப்படின்னு சொல்ல பண்ணக்கூடியது வந்து இந்த சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டம நாட்கள் என்ன இன்றைக்கி வருதுன்னா முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் இருக்குது இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிவானில் பிரயாணம் வேண்டாம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய இந்த பால் ஒரு அரட்டம்னா அரக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் இந்த மாதத்தில் பார்த்தலையானால் இந்த விவசாயிகள் எளிதில் அழுகக்கூடிய பொருட்கள் வியாபாரம் பண்ணுறவங்க பால் பால் பதினெட்டு பொருட்கள் வியாபாரம் பண்ணுறவங்க தண்ணீர் வியாபாரம் பண்ணுறவங்க அது தவிர காய்கறி பழங்கள் இதெல்லாம் வியாபாரம் பண்ணுறவங்க நீர்நிலைகள் அதை தவிர நீர்நிலைகளில் வேலை செய்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ட்ரான்ஸ்ஃபர் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் உங்களுடைய உடல்நிலையில் சற்று கவனமாக இருங்கள் இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேலே நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் சூரியன் இருக்கிறதால கண்டிப்பாக எதிர்பாலனைத்தவர் மூலியமாக சற்று பின்னடைவிருக்கும் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது குடும்பத்தில் சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் அது அமைதியாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மொத்தத்தில் பார்த்தீங்களே இந்த மாதம் நல்ல ஒரு ஏற்றமான மாதமாக இந்த கழக ராசிக்காரர்களுக்கு இருக்கும் நீங்க வந்து சந்திர மௌலீஸ்வரர்ல போய் இந்த மாதம் போய் சேவிச்சிடுவாங்க ஒரு அது வந்து ரொம்பவும் ஏற்றத்தையும் கொடுக்கும் மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும்